ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பீசஸ் உள்ள Tiffin plate தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சாப்பாடு தட்டு. இது பார்த்திங்கன்னா சைஸஸ்ன்னு பார்த்திங்க அப்படின்னா 12, 13 அப்படின்னு ரெண்டு சைஸஸ் இருக்குது. ரெண்டு பிளேட்டுமே நல்லா அகலமாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே மிரர் பாலிஷிங், நல்லா ஹெவி வெயிட்டுங்க. ஸோ உங்களுக்கு வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ கீழே போட்டாலும் எந்த ஒடுங்குறதோ அது மாதிரிலாம் எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. வெடிக்கும் அப்படின்ற எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பிளேட்டு பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இது வெயிட்டும் வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன். இது ஒவ்வொரு பிளேட்டோட வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது செக் பண்ணும்போதே தெரியும் எவ்வளோ கிராம்ஸ் வருது அப்படின்றது. நம்ம வாங்க ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பிளேட் வந்து பார்த்திங்கன்னா 12, நம்பர் 12. அந்த சைஸோடைய வெயிட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்திங்கன்னா 337 கிராம் இருக்குங்க. அதாவது 337 கிராம் இருக்குது. இதுவே நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இதுக்கு மேலே ரொம்ப வெயிட்டாக இருந்தால் நல்லா இருக்காது, தூக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அடுத்த பிளேட் வந்து 13. இது வந்து 387 டோட்டல் வெயிட். ரெண்டு பிளேட்டோடைய டோட்டல் வெயிட் பார்த்திங்க அப்படின்னா 723 இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது இல்லையா இந்த வீடியோவில். ஸோ உங்களுக்கு வெயிட்டு நான் செக் பண்ணி சொல்லிட்டேன். இந்த பாத்திரத்தோட குவாலிட்டி எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கோங்க. Thank you.